சேனக்கிழங்க தோல் சீவி அதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி கழுவிட்டு அதை உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அது வெந்துக்கிட்டு இருக்குது. அது வெந்துருச்சான்ட்டு இப்படி குத்தி பார்த்தாக்கா தெரியும். அது வெந்துருச்சு, இறக்கிடலாம். தண்ணியை வடிகட்டி அந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். கட்டி எடுத்தாச்சு. அது ஒரு பக்கத்தில் வச்சுருவோம், அது ஆறட்டும். வெண்டைக்காவை பொரிக்கிறதுக்கு அதை சுத்தம் பண்ணி நீல வாக்கில் நறுக்கி துண்டு துண்டாக நறுக்கிட்டு அதை இடையில ஒரு கீறல் போட்டு மசாலா தடவிக்கலாம். மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், உப்பு, மஞ்சள், மல்லித்தூள் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அது ஊறட்டும், அப்புறம் பொரிச்சுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு வேண்டிய அளவு, கொஞ்சம் சோம்புத்தூள், உப்புத்தூள். சேனக்கிழங்க கொட்டி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையும் பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ சேனக்கிழங்க பொரிச்சுக்கலாம். ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சு அது எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் சேனக்கிழங்க. அது போட்டாச்சு. எண்ணெயில் பொரியட்டும். ஒரு பக்கம் பொரிஞ்ச உடனே மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். மூடி போட்டால் சீக்கிரம் வெந்துடும். அதனால் மூடி போட்டுக்கலாம். மறுபக்கமும் திருப்பி விட்டு அது வேகட்டும். சேனக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் வேறு தட்டில். இப்போ சேனக்கிழங்கு பொரியல் ரெடி. அது அடுத்து வெண்டைக்காயை பொரிச்சுக்கலாம். வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தடவி நல்லா ஊறிடுச்சு. வெண்டைக்காவை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காயை போட்டாச்சு. அது நல்லா பொரியட்டும், மூடி போட்டுருவோம். இப்போ அதை கிளறி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி. வேறு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி. ரசம், சேனக்கிழங்கு பொரியல், வெண்டைக்காய் பொரியல் ரெடி.